அன்பானவர்களே, கடந்த வாரம் காபந்து பிரதமர் மோடி ராஜஸ்தானில் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறப்ப நாட்டின் வளங்கள் முஸ்லீம்களுக்கே சொந்தம், அவங்களுக்கே முதல் உரிமை உண்டு அப்படின்னு காங்கிரஸ் அறிவிச்சிருச்சு அப்படின்னு பேசியிருந்தார். அது போக கர்நாடகா பிஜேபியோடைய ட்விட்டர் எக்ஸோட அதிகார பக்கத்தில் இடஒதுக்கீடு மற்றும் நிதி ஒதுக்கீட்டில் SC/STக்களை விட முஸ்லீம்களுக்கு அதிகம் கொடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விரும்புகிறது அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாங்க. இது போன்ற செய்திகள் ஒன்றும் புதுசு கிடையாது. இது RSS உடைய அடிப்படை சித்தாந்தம்.
இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்புகளை முஸ்லீம்கள் தட்டி பறிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை RSS திட்டமிட்டு பரப்பிட்டு வருது. இதன் மூலம் ஒட்டுமொத்த இந்துக்களையும் முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்பட வைக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இது. உண்மையிலேயே முஸ்லீம்கள் தான் அதிகமான இடஒதுக்கீட்டையும் வேலைவாய்ப்பையும் பெற்றிருக்காங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். 14% உள்ள முஸ்லீம்கள் அரசு வேலையில் 7%மும், மீடியாவில் வந்து 3%மும், IAS IPS போன்ற அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து 3.46%மும், நீதித்துறையில் 66 வருடங்களில் 6.6% தான் முஸ்லீம்கள் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் 80% இந்துக்களில் 3லேருந்து 5% பிராமணர்கள் இருக்காங்க. அவங்க அரசு வேலைகளில் 34%மும், மீடியாவில் வந்து 88%மும், IAS IPS போன்ற அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் 38%மும், ஜுடிஷியரி நீதித்துறையில் 36.4% அங்கம் வகிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, 75% இந்துக்களுடைய வேலைவாய்ப்பை மொத்தமாக கபலீகரம் செஞ்சு வச்சிருக்கிறது 3லிருந்து 5% உள்ள பிராமண சமுதாயம் தான். இந்த உண்மையை இந்துக்கள் தெரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முஸ்லீம்கள் எல்லா துறையிலையும் கோலோச்சுறாங்க அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சு இந்துக்களை முஸ்லீம்களுக்கு எதிராக கூறு செய்யக்கூடிய கேவலமான அரசியலை மோடியும் RSS உடைய ஆட்களும் செஞ்சுட்டு வராங்க. 75% இந்துக்களுக்கு உண்மையான சமூக நீதி கிடைக்கணும் அப்படின்னா 75% இடஒதுக்கீடு அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். 3லிருந்து 5% உள்ள பிராமணர்களுக்கு 3லிருந்து 5% மட்டுமே இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். இந்திய அளவில் எல்லா துறைகள்லையும் அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்புகள்லையும் கல்வியிலையும் இடஒதுக்கீடு மறுபரிசீலனை செஞ்சு 75% உள்ள இந்துக்களுக்கு 75% இடஒதுக்கீட்டையும், 3லிருந்து 5% உள்ள பிராமணர்களுக்கு 3லிருந்து 5% இடஒதுக்கீட்டையும் வழங்குவது தான் உண்மையான சமூக நீதியாகும். 10 வருடமாக மக்கள் விரோதத்தில் ஈடுபட்ட பிஜேபி அதை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியாத அவல நிலையின் காரணமாக இடஒதுக்கீடு முஸ்லீம்கள் அப்படின்னு இந்துக்களை திசை திருப்பி ஓட்டு வாங்கலான்னு பார்க்குறாங்க. 75% இந்துக்கள் முழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லாமல் ஆயிடும்.
RSS மற்றும் பிஜேபியுடைய அழிவிலிருந்து தான் உண்மையான சமூக நீதி துளிர்க்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.